அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆறாவது அறிவு பற்றின ஒரு அறிமுகம். ஆறாவது அறிவு பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னால் மற்ற 5 அறிவு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். முதல் அறிவு அப்படிங்கிறது நம்ம கேட்கறது, ஓசை, சப்தம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான தத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சபூதங்களில் ஆகாய தத்துவம் தான் நம்ம கேட்கறதுக்கு உதவக்கூடியது. ரெண்டாவதாக இருக்கக்கூடியது தொடு உணர்ச்சி, ஸ்பரிசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தொடு உணர்ச்சிக்கு, ஸ்பரிசத்துக்கு ஆதாரமாக இருக்கிறது வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது தத்துவம். மூணாவதாக பார்க்கறது. பார்க்கறதுக்கு நமக்கு அக்னி தத்துவம் உதவுது. வெளிச்சத்தை பார்க்குறோம், அக்னி உதவுது. நாலாவதா சுவை, அதுக்கு நீர் தத்துவம் ஆதாரமாக இருக்கு. அஞ்சாவது அறிவு வாசனை, அதுக்கு நிலம், பிருத்திவி தத்துவம் ஆதாரமாக இருக்கு. அப்போ பஞ்சபூதங்களினுடைய அடிப்படையில் இந்த 5 அறிவு நமக்கு கிடைக்கிது. அது என்ன அறிவு அப்படின்னம்னா, நம்ம ஒரு விஷயத்தை அறிந்து கொள்கிறோம், அறிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுனால அதுக்கு பேர் அறிவுன்னு பேர். அடுத்ததா நம்ம பேச்சு வழக்கில் இந்த 5 அறிவுலையுமே, இந்த 5 வகையாக நம்ம அறிஞ்சுக்கிறதையுமே பார்க்கறதுன்னு சேர்த்து சொல்லுவோம். அதாவது இந்த பாட்டை கேட்டுப்பாரு, இந்த சாப்பாடை சாப்பிட்டு பாரு, இந்த துணியினுடைய மெதுமெதுப்பான தன்மையை தொட்டுப்பாரு அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம பாருன்னு தான் சொல்கிறோம். நம்ம சுவைக்கிறதா இருந்தாலுமே சாப்பிட்றதா இருந்தாலுமே பார் அப்படிங்கிறத சேர்த்து தான் சொல்கிறோம். அப்போ இந்த எப்படி இந்த 5 விஷயத்தையும் நம்ம பார்க்குறோமோ அது மாதிரி ஆறாவதையும் பார்க்குறோம். எந்த ஒரு விஷயம் இந்த 5ல் நம்மால் அறிஞ்சிக்க முடியலையோ, அறிஞ்சிக்க முடியாமல் இருக்கோ, அதையும் அறிஞ்சிக்கக்கூடிய அறிவு தான் ஆறாவது அறிவு. இதை தான் பகவத்கீதையிலையும் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, என்னுடைய அந்த தன்மையை நீ இந்த சாதாரணமாக பார்க்க முடியாது, அதை பார்க்கறதுக்கு உனக்கு நான் திவ்யமான பார்வையை தரேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆறாவது வகையை பார்க்கறதுக்கு அர்ஜுனனுக்கு அவர் பார்வை தராரு. சில நொடிகள் தான் தராரு. அதை பார்த்துட்டு அர்ஜுனன் போதும், என்னால் இதை பார்க்க முடியலை அப்படிங்கிறத அவன் சொல்கிறான்.
இதுதான் ஆறாவது அறிவு பற்றின ஒரு அறிமுகம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.